Welcome to B K V digital school.
Madam, school ஆரம்பிச்சது நோக்கம்?
Two thousand நைனில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பிச்சது நோக்கம் வந்து ஆக்சுவலாக இது வந்து மணி மைண்டில் ஆரம்பிச்ச ஒரு ஸ்கூல் கிடையாது, சர்வீஸ் மைண்டில் ஆரம்பிச்சது தான். Because என்னால் என்ன முடியுமோ, கல்வின்றது ரொம்ப சிறந்தது இல்லையா? மற்ற தானத்தை விட கல்வி தானம் கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னால் முடிஞ்சது கொஞ்சம் நிறைய பேர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னா இங்கே வந்து ஃபீஸ் உண்டு தான், பட் நிறைய கன்செஷன்ல பண்றோம். மூணு குழந்தைங்க ஒரே வீட்டு குழந்தைங்களா இருந்தா ஒரு குழந்தைக்கு டோட்டலா ஃப்ரீ கொடுப்போம். ரெண்டு வீட்டுல இருந்து ஒரே குழந்தைங்க தான் கன்செஷன் உண்டு. Single parent as well as பேரண்ட்ல வந்து ஃபாதரோ மதரோ இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஒரு ஹெல்ப் அவ்வளோ. ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து நான் வந்து சின்னதுல இருந்து டியூஷன்ஸ் எடுத்து நிறைய எனக்கு பழக்கம். குழந்தைங்களுக்கு நிறைய டியூஷன்ஸ் எடுப்பேன், வீட்டுக்கிட்ட ஃப்ரீயாக குழந்தைங்களை கூப்பிட்டு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ இங்கே என்னோட ஃபாதர் இன்லா வந்து வச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக என்னோட மேரேஜ்க்கு ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் நான் வந்து அப்போ ஃபோர்டீன் ஸ்டூடெண்ட் தான் இருந்தது நான் வரும்போது. அதுக்கப்புறம் என்னை பார்த்துக்க சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் டெவலப்
ஃபர்ஸ்ட் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்தாங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஃபோர்டீன் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து அது த்ரீ ஹண்ட்ரடாக கொண்டு வந்தேன்.
இன்னைக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு?
இப்போ வந்து டூ சிக்ஸ்டி.
Two sixty.
ஆமாம்,
இப்போ அகாடமிக் இயரில் வந்து என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்?
அதாவது L K G and U K G C B S E syllabus கொடுப்போம். கர்சிவ் ரைட்டிங் ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லாமல் எல்லாமே இந்த பேக்கேஜில் வந்துடும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஹிந்தி ரைட்டிங் கொடுத்துருவோம். செகண்ட்லேருந்து அபாக்கஸ் ஃப்ரீயாக கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பசங்க போகிறதுக்குள்ளே ஃபோர்த் ஃபிஃப்த் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கையில் கொடுத்துருவோம் Hindi. And then classical dance இருக்குது, அது எல்லாமே நாங்களே சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ இங்கே பொறுத்தவரையில் எந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் பசங்க படிக்கிறாங்க?
எல்லாமே கொஞ்சம் எப்படி சொல்றது லோயர் அவங்க தான் படிக்கிறாங்க. எல்லாமே வீட்டு வேலைக்கு போகிற குழந்தைங்க மோஸ்ட் ப்ராபப்ளி எப்படி இருப்பாங்க. அண்ட் then கொஞ்சம் அப்பர் மிடில்
இப்போ ஸ்கூல் பொறுத்தவரையில் நிறைய ஸ்கூலில் கமர்ஷியல் கொண்டு வராங்க. நீங்கள் எப்படி?
கமர்ஷியல்.
அதாவது வியாபார ரீதியாக சில ஸ்கூல் பார்க்குறாங்க, நீங்கள்
அந்த ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, அப்படி கிடையவே கிடையாது. இதை வந்து அப்படி பார்க்குற ஸ்கூலே கிடையாது. அப்பார்ட் ஃப்ரம் that இது.
இப்போ நிறைய பிள்ளைகளுக்கு ஃப்ரீ கோச்சிங் தரீங்களா?
ஆமாம், என்னால் முடிஞ்ச நிறைய குழந்தைகளுக்குன்னு சொல்ல முடியாது. ஆர்டிஇன்னு ஒரு ஆக்ட், அது ஃப்ரீ தனி அது இருக்கு. ப்ளஸ் நாங்கள் ஸ்கூல் சைடில் என்ன முடியுமோ நான் செலக்ட் பண்ணி சில குழந்தைங்களுக்கு ஃப்ரீ கொடுப்போம்.
ஆரம்ப காலத்துல இருந்து உங்க கூட இருந்த டீச்சர்ஸ் இப்போ இருக்காங்க?
ஆ இருக்காங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணுற ரெண்டு டீச்சர்ஸ், ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒர்க் பண்ணுற ஒரு மிஸ் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுமா?
எடுத்துக்கலாம் உங்களை. ஆஹ் இப்போ ஸ்கூல் நடத்துறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இந்த காலத்துல?
அதாவது பிஃபோர் கொரோனா ஓகே தான், ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். Because nursery and primary எல்லாமே வந்து இப்போ வந்து ரெண்டாயிடுச்சு. ஒன் ஒன்று வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, இன்னொன்று வந்து கார்பரேட் அப்படி வந்துருச்சு. ஸோ மிடில் இருக்கிற இந்த மெட்ரிக்லாம் கொஞ்சம் அடிதான் பட்டுருச்சு. பட் எங்களா இருந்த அளவுக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தான் ஒர்க் பண்றாங்க என்கிட்ட அப்போ இருந்து. அதுக்கப்புறம் பிகேவி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஒர்க் பண்றது இவங்க ஸ்கூல் இன்சார்ஜர் நான் தான். இவங்க ஒரு டென் இயர்ஸ் ஒர்க் பண்றாங்க. இன்னும் இருக்காது சரிவா. ஸோ இங்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ் எப்படின்னா அடிக்கடி சேஞ்ச் ஆகிற டீச்சர்ஸ் கிடையாது. Because இங்க வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். நான் மட்டும் சர்வீஸ் மைண்ட் கிடையாது, என்னால மட்டும் உருவானதுல. ஆஸ் வெல் அஸ் டீச்சர்ஸ்க்கும் சேம் அதே மைண்ட், மணி மைண்டடா எந்த டீச்சர்ஸும் இது உள்ள வந்தது கிடையாது. சம்பளத்துக்காக ஒர்க் பண்ற ஒரு டீச்சர்ஸ் கூட கிடையாது. அப்படி இருந்திருந்தா எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் டுவெண்ட்டி டூ இயர்ஸா ஒர்க் பண்றாரு ஸ்டாஃப்ஸ் எங்கிட்ட.
ரொம்ப லாங்
இவங்க ரெண்டு ரொம்ப லாங்குன்னு பார்த்தா இவங்க தான் ரொம்ப லாங்குன்னு சொல்ல முடியாது. எங்கம்மா? பெரியார் நகர். இங்க பேக் சைடு இந்த மெகா மார்ட் கிட்ட இருந்து வராங்க. இவங்க ரெண்டு பேர் தான் கொஞ்சம் லாங், மற்றவங்க எல்லாம் நியர்பை தான்.
இப்போ நம்ம கிளாஸ் ரூம் பொறுத்தவரை என்னென்ன, நம்ம ஸ்கூல்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்?
டிஜிட்டல் கிளாஸ் ரூம்ஸ் ஃபுல்லாக எல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டல் போர்டு. அதுக்கப்புறம் தான் சொன்னேனே அபாக்கஸ் ஃப்ரீயாக எடுப்போம். ஏன்னா மற்ற இதில் அபாக்கஸ்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு காஸ்ட். நான் அதெல்லாம் நானே கற்றுக்கிட்டதுனால அதில் ஃப்ரீ கொடுப்போம். ஹிந்தியும் ஃப்ரீ, ஹிந்திக்கு ஒரு மிஸ் போட்டு ஹிந்தி ஃப்ரீயாக எடுக்கிறோம். எல்கேஜி டு ஃபிஃப்த் வரைக்குமே ஹிந்தி எடுப்போம். எல்கேஜி யூகேஜிக்கு வந்து ஓரல்ஸ் எடுப்போம். ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த்துக்கு வந்து ரைட்டிங் கொடுத்துருவோம். அண்ட் then classical dance வந்து ப்ரோக்ராம் டைம்ல ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருவோம். அது இந்த மீன் வாயில டீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து பே பண்ணி எடுத்துப்பாங்க. கிளாசிக்கல் கரத்தா அதெல்லாம். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் நாங்கள் டிராயிங்லாம் நாங்களே ஃப்ரீயாக சொல்லி கொடுப்போம். B K V digital school, best coaching, best institute in Virugambakkam.
P K V nursery and primary admission போயிட்டு இருக்கு. பிள்ளைங்களுக்கு நல்ல பெஸ்ட் ஃபியூச்சரா இருக்கும். ஜாயின் பண்ணுங்க.
நான் பிகேவி ஸ்கூல்ல டுவெண்ட்டி இயர்ஸ் இயராக நான் ஒர்க் பண்ணுறேன். யூகேஜி கிளாஸ் டீச்சராக இருக்கிறேன். எங்கள் எதுக்கு இவ்வளோ இத்தனை வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணுறோன்னா, அந்த அளவுக்கு எங்கள் மேம் எங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு ரொம்ப பாசமாக அந்த அளவுக்கு எங்களோட அவங்க அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுனால எங்களால் அவ்வளோ ஒர்க் பண்ண முடியுது. அந்த ஒரு அன்பு பாசம் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கும்.
நான் பிகேவி ஸ்கூலில் டுவெண்ட்டி இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு எடுத்துட்டு இருக்கேன். இங்கே கோச்சிங்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். வெளி ஸ்கூலுக்கு போகிற பசங்க இங்கேருந்து ஃபிஃப்த்து முடிச்சுட்டு வெளியே போகிறாங்கல்ல, அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கோச்சிங் கொடுக்குறோம். அதே மாதிரி டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்துக்கெலாம் வந்து டியூஷன் சென்டரும் இங்கே இருக்குது. நீங்கள் நம்பி வந்து இங்கே வந்து சேர்க்கலாம்.
நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் டீச்சராக இருக்கேன். இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரைட்டிங், ரீடிங், தென் வந்து ஹிந்தி வந்து ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவங்கள வெளியில் கூட்டு போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அதுக்குரிய சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலாக வாட்ச் பண்ணுவாங்க. கிளாஸ் ரூம் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுவாங்க. ரவுண்ட்ஸ்லேயே வந்திருப்பாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீட்டுக்கு வந்து கோச்சிங் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்போம், கொடுக்குறாங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்கே நீங்கள் வந்து படிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.